பைக் மீது தீரா காதல், தடையாக இருந்த குடும்ப வறுமை, சிறுவன் எடுத்த விபரீத முடிவு, சூர்யா கொடுத்த பகீர் வாக்குமூலம், வாயடைத்து போன போலீசார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ் ராவந்தாவாடி அருகே அமைந்துள்ளது தண்டாரம்பட்டு. இப்பகுதியில் இருக்கும் தண்டாரம்பட்டு ரோடு அங்காளம்மன் கோவில் அருகே குற்றப்பிரிவு ஆய்வாளர் அன்பரசு தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் சுற்றித் திரிந்த நபர் ஒருவரை பிடித்து விசாரணை செய்தனர். அதில் அந்த நபர் திருவண்ணாமலை மாவட்டம் வேடையம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னையன் என்பவரின் மகன் சூர்யா என தெரிய வந்தது. ஆனால் போலீசாரிடம் பேசிய பதினேழு வயதான சூர்யா அவர்கள் கேட்ட கேள்விக்கு முன்னுக்கு பின்னாக முரணான பதில்களை தொடர்ந்து அளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த குற்றப்பிரிவு ஆய்வாளர் அன்பரசு தலைமையிலான போலீசார் சூர்யாவை பிடித்து காவல் நிலையத்தில் விசாரணை செய்ய முடிவு எடுத்துள்ளனர். அதன்படி சூர்யாவை திருவண்ணாமலை நகர குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்ததில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்தது. அதில் பதினேழு வயது நிரம்பிய சூர்யா திருவண்ணாமலை மாவட்டம் வேலியம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னையன் என்பவரின் மகன் என்பது உறுதி செய்யப்பட்டது. சூர்யா பள்ளி பருவத்தில் இருந்தே பைக் மீது அளவு கடந்த காதல் கொண்டவர். இதனால் பைக் வாங்க சிறு வயதில் இருந்தே வீட்டில் காசு கேட்டு வந்துள்ளார். ஆனால் சூர்யாவின் குடும்ப நிலையோ வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் என்பதால் மகனின் பைக் கனவிற்கு குடும்பம் எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இதனால் விரக்தியடைந்த சூர்யா பனிரெண்டாம் வகுப்புடன் பள்ளி படிப்பை பாதியிலேயே கைவிட்டுள்ளார். அதன் பிறகு ஊரில் கிடைக்கும் வேலைகளை செய்து வந்த சூர்யாவிற்கு பைக்கின் மீது இருந்த காதல் அளவு கடந்து சென்றுள்ளது. ஆனால் பைக் வாங்க பணம் இல்லாத காரணத்தால் சூர்யா விபரீத திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு பகுதிகளில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு தனது பைக் ஆசையை தீர்த்து கொண்டுள்ளார். ஆனால் அந்த ஆசை அதிக நேரம் நீடிக்கவில்லை. அடுத்த சில நாட்களிலேயே சூர்யா போலீசாரால் கைது செய்யப்பட்டு கடலூர் கூர்நோக்க இல்லத்தில் சேர்க்கப்பட்டார். கடலூர் கூர்நோக்க இல்லம் சிறாரான சூர்யாவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் என போலீசார் குடும்பத்தினர் நினைத்திருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி கூர்நோக்கு இல்லத்தில் இருந்து சூர்யா ரிலீஸ் ஆகியுள்ளார். வெளியே வந்த சூர்யா திருந்தி நல்வழியில் வாழ்வார் என குடும்பத்தினர் எதிர்பார்த்த நிலையில் சூர்யா மீண்டும் கடலூர், சங்கராபுரம், திருக்கோவிலூர் ஆகிய பகுதிகளில் மூன்று பைக்கையும் திருவண்ணாமலையில் பதினைந்து பைக்கையும் அடுத்தடுத்து திருடியுள்ளார். அப்படி திருடிய பைக்குகளை மற்ற திருடர்கள் போல காசுக்கு விற்றுவிடாமல் பைக்கை பாதுகாப்பாக வீட்டில் நிறுத்தி வைத்து அழகு பார்த்துள்ளார்.
எப்போது ஆசை வருகிறதோ அப்போது மட்டும் திருடிய பைக்கை தேர்ந்தெடுத்து ஓட்டியுள்ளார். அதன் பிறகு மீண்டும் வீட்டிலேயே மறைத்து நிறுத்தி வைத்து பராமரித்து வந்துள்ளார். இதனால் சில மாதங்கள் சிக்காமலேயே சூர்யா இருந்து வந்த நிலையில் போலீசாரிடம் எதேர்ச்சியாக சூர்யா சிக்கிய அதிர்ச்சி தகவல் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் சூர்யா கைது செய்யப்பட்டார். இதனிடையே சிக்கிய மெகா பைக் திருடன் சூர்யா பற்றி பேசிய போலீசார், சிறுவன் சூர்யாவிற்கு பைக் மீது தீராத காதல் இருந்துள்ளது. அதனால் திருடி செல்லும் பைக்கை விற்பனை செய்யாமல் வீட்டிலேயே பாதுகாப்பாக வைத்துள்ளார். அவர் விருப்பப்படும் போது மட்டும் விரும்பிய பைக்கை எடுத்து ஓட்டிவிட்டு மீண்டும் பாதுகாப்பாக தன் வீட்டிலேயே வைத்து பராமரித்து வந்துள்ளார். இந்த தகவலை சிறுவன் சொல்லும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துள்ளது. தற்போது செய்த குற்றத்திற்காக சூர்யாவை கைது செய்துள்ளோம். திருடிய பைக் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்படும் என பைக் திருட்டு குறித்து போலீசார் பேசினர். வழக்கமாக பைக் திருடுபவர்கள் உடனடியாக அதை விற்பதும் ஸ்பேர் பார்ட்டுகளை பிரித்து தனித்தனியாக விற்பனை செய்தும் போலீசாரிடம் சிக்குவர். ஆனால் பைக் மீது கொண்ட தீரா காதலால் விரும்பிய பைக்குகளை திருடி கொண்டு போய் வீட்டிலேயே பராமரித்து வந்த பதினேழு வயது திருடன் பிடிபட்டுள்ள சம்பவம் தமிழகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.